சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செங்கோட்டையன் அவர்களுடன் அதிமுகவின் 30 MLAக்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார்கள். மேலும் 4 மாவட்டங்களில் இருந்து மட்டும் 30 MLAக்களை செங்கோட்டையன் அவர்களால் பெற முடியும். மேற்கு மண்டலம் முழுவதும் செங்கோட்டையனுக்கான ஆதரவுகள் இருக்கிறது. அதிமுகவில் வென்ற 75 தொகுதிகளில் 30 தொகுதிகள் 4 மாவட்டங்களில் இருந்து மட்டுமே வந்தவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்ததை தொடர்ந்து டிசம்பர் மாதத்திற்குள் தமிழக வெற்றிக் கழகத்தில் கூடுதலாக மாஜி அமைச்சர்களும் மாஜி MLAக்களும் மாவட்ட நிர்வாகிகளும் ஏன் தற்பொழுது இருக்கக்கூடிய MLAக்களும் கூட தவெகவில் இணைய உள்ளார்கள் என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் அறிவித்தார். தற்பொழுது அதிமுகவிடம் இருக்கக்கூடிய MLAக்களது எண்ணிக்கை 75. இதில் சுமார் 4 மாவட்டங்களில் இருந்து மட்டுமே 30 MLAக்கள் வந்துள்ளனர். இந்த 30 MLAக்களை தற்பொழுது 4 மாவட்டங்களை குறிவைத்து செங்கோட்டையன் அவர்களது தீவிர பிரச்சாரம் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக அமையும். தற்பொழுது 30 தொகுதிகளில் தவெக வெற்றியடைந்தாலே போதுமானது. ஏனென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் காலகட்டத்தில் கேம் சேஞ்சராக விஜய் அவர்கள் வருவார். அப்படி வந்துவிட்டாலே தமிழகத்தில் முதல்வராக விஜய் அவர்கள் பொறுப்பேற்பார். துணை முதல்வராக செங்கோட்டையன் அவர்கள். அப்பொழுது புஸ்ஸி ஆனந்த் அவர்களது நிலைமை என்ன என்று நீங்கள் கேட்கலாம். அவர் புதுச்சேரியின் முதல்வராகவோ அல்லது புதுச்சேரியில் மிக முக்கியமான பொறுப்பிலோ அமர்த்தப்படுவார். அவர் புதுச்சேரியை சார்ந்தவர் என்ற காரணத்தினால் 2 மாநிலங்களிலும் விஜய் அவர்களது கட்சியான தவெக போட்டியிடும். ஒன்று தமிழகம், மற்றொன்று புதுச்சேரி. தமிழகத்தின் முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள்தான் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் புதுச்சேரியின் முதல்வர் வேட்பாளர் யார் என்பது இப்பொழுது வரை அறிவிக்கவில்லை. ஆனால் விஜய் அவர்கள் தவெக புதுச்சேரியில் போட்டியிடுவது உறுதியாகிவிட்டது. இதனால் தமிழகத்தில் செங்கோட்டையன் அவர்களை வைத்து அரசியலை நகர்த்துவார் விஜய் அவர்கள். புதுச்சேரியில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வைத்து அரசியலை நகர்த்துவார் விஜய் அவர்கள். அப்பொழுது ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு என்ன பதவி வழங்கப்படும் என்ற கேள்வியும் எழலாம். அவருக்கு மிக முக்கியமான துறையான விளையாட்டுத்துறை ஒதுக்கப்படலாம் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. முதலில் அதிமுக வென்ற 75 தொகுதிகளில் 30 தொகுதிகளில் குறிப்பாக 4 மாவட்டங்களை தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த 4 மாவட்டங்களில் செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக 30 MLAக்கள் வந்துவிட்டாலே போதுமானது. அதிமுகவின் நிலைமை மோசமாக மாறிவிடும். அதிமுக இல்லாமல் ஆட்சியை அமைக்க முடியும் என்ற தகவலும்.